நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் அரிசிலிருந்து சப்தமிடுவானாம், ஐனல் முத்தஹாப்பூன பிஜலாலி, எனது ஜலாலத்திற்காக வேண்டி, எனது கண்ணியத்திற்காக வேண்டி நேசம் பாராட்டியவர்கள் எங்கே? எனது கண்ணியத்திற்காக வேண்டி அன்பு பாராட்டியவர்கள் எங்கே? எனது கண்ணியத்திற்காக வேண்டி தோழமை கொண்டவர்கள் எங்கே? எனது கண்ணியத்திற்காக வேண்டி நட்பு பாராட்டியவர்கள் எங்கே? இந்த நிழலே இல்லாத இந்த நாளிலே நான் அவர்களுக்கு நிழல் கொடுக்கிறேன். அதே இமாம் திர்மிதி ரஹிமகுல்லா இனி ஒரு ரிவாயத்தில் இப்படியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாளைக்கு மறுமையில் ஒரு கூட்டத்தார்கள் அல்லாஹ்விற்கு மிக சமீபத்தில் அமர்ந்திருப்பார்கள். அவர்களினுடைய ஆடைகள் ஒளியாக இருக்கும், அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த மேடைகள் ஒளியாக இருக்கும், அவர்களுக்கு மேலும் கீழும் என்பதாக எல்லாம் ஒளிமயமாக இருக்கும். நபிமார்கள் எல்லாம் அவர்களை ஆச்சரியமாக பார்ப்பார்கள். அல்லாஹுவின் பாதையில் மரணித்த சுகதாக்கள் எல்லாம் அவர்களை ஆச்சரியமாக பார்ப்பார்கள். நபிமார்கள் அவர்களை ஆச்சரியமாக பார்ப்பார்கள். வானவர்களிடத்தில் கேட்கப்படும், யார் இவர்கள்? இந்த அளவிற்கு அல்லாஹ் தனக்கு நெருக்கத்திலே அவர்களை வைத்து அழகு பார்க்கிறானே. நபிமார்கள் எல்லாம் தலையை தூக்கி பார்க்கக்கூடிய அளவிற்கு உயர்ந்த இடத்திலே அல்லாஹ் இவர்களை கண்ணியப்படுத்தி இருக்கிறானே, இவர்கள் யார் என்று கேட்கப்படும். வானவர்கள் சொல்வார்கள், தஹாப்பா ஃபில்லா. இவர்கள் யார் தெரியுமா? அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசம் கொண்டார்கள்.